சேலத்தில் Brain O Brain மற்றும் News7 Tamil சார்பில் மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு போட்டிகள் நடைபெற்றது. பெரியபுதூர் பகுதியில் உள்ள புனித ஜான் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்த திறன் மேம்பாட்டு போட்டி காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெற்றது. இதில் குழந்தைகள் மற்றும் மாணவர்களின் எழுத்து திறமைகள், ஓவிய திறமைகள் வளர்க்க கையெழுத்து மற்றும் ஓவியப் போட்டிகள் நடைபெற்றன. மேலும் மாணவர்கள் போட்டி நடுவர்களை பிரமிப்படைய வைக்கும் அளவில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். இந்த போட்டிகளில் மொத்தம் 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்ட நிலையில் சென்னையில் நடைபெறும் இறுதிப் போட்டிக்கு அவர்கள் தகுதி பெற்றுள்ளனர்.
என் பேர் எஸ்ஆர் மௌனிகாஸ்ரீ. நான் 5th ஏ பாலபாரதி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி பார்ட்டிசிபேஷன் பண்ணது ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷனில் செகண்ட் ஸ்டேஜில் வந்து எழுதியிருக்கேன். நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போகிறேன். டைனோ பிரெயின் காம்படிஷன் நடத்துனாங்க, நான் அதில் கலந்துக்கிட்டேன், இது எழுதினேன்.
My name is Renu Varshini. நான் வந்து Cluny Matriculation Higher Secondary School UKGA drawing காம்படிஷனில் சேர்ந்து சர்டிஃபிகேட் வாங்கினேன். என் பேர் அத்திகாஷி. I am coming for the Holy Cross. நான் கலரிங் காம்படிஷனில் டாப்பர். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Thank you.
என் பேர் டி பிருத்திவ். நான் குகை ஸ்கூல்லேருந்து வரேன். 4th standard. இங்கே வந்து hand writing competition and colouring competition வச்சாங்க. அதில் நான் ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷன் கலந்துக்கிட்டேன். நான் வின் பண்ணிடுவேன்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. Thank you.
My name is Magavi. நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டெப் ஸ்கூல்லேருந்து வரேன். நான் கலரிங்கில் நான் தான் வின்னர் ஆவேன்.